வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லாமே வந்திருக்கீங்க கோயம்புத்தூர் இருந்தாலும் எங்களுக்கு வெரி எமோஷனல் பிளேஸ் ஏன்னா எங்களோட இந்த கொடிசியா கிரவுண்ட் டென்னிஸ் கிளப் இதில் ஒரு லாங் கனெக்ஷன் இருக்கு எங்க கொடிசியா கிரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ஷோ ஸ்டார்ட் பண்ணது அண்ட் இந்த வாட்டி இந்த தலைவரோட வரும்போது ஒரு ஃபன் ஆல்வேஸ் தேர் ஸோ நீங்கள் சொன்னதான் I my the show. Chennai show, You going to Chennai show? But the show is exciting. I love We'll be there. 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 We'll be so, uh, and me and Tatic, we are also in the similar uh, field of programming. 360 Chennai, Amomathil, first time. They are mobile Mumbai, -on and then the technical equipment is in India. First time in India, what we did, we used to showcase that we are not behind when it comes to programming, or when it comes to technicals, when it comes to talent, when it comes to skills. All thanks to you. तो इसी इलाके का रखता हम दंड रिश्यंगला तुम कार करो द आप कार ट्रेन्स्फर आए इधर इन्होंने आलम बनो अभी तो उतार पस्त करना है एक और की आई थिंक आई वुड वांट कार्टी टू स्पीक अ टू डे बिकॉज़ कोई मेरे ऑफिस में नहीं था कार्टी बंदर मेजर स्कूल ೂರ್ಟ್ <laughs> So uh, 360 degree photo, you know, it was uh, a very big experiment. So the experiment, I I'm being edited So, in a uh, song-wise, I uh, you know, um, experience-wise, and uh, production-wise, the experiment first, in our go. so. No, it's not It's So we wanted to thank you for that first. Thank you for the trust and uh, this is going to be the second thing and for the definitely be a experience Thank you so much everybody for coming here and uh, definitely it is going to be a new uh, unique and wonderful experience for all of you Thank you No we will keep Yeah. Earlier uh, start. Yeah better.

அண்ட் ஆப்வியஸ்லி நாய்ஸ் அண்ட் கிரேன்ஸ் நிறையா ஷூஸ் பண்ணியிருக்காங்க இவங்களோட நானும் நிறையா பண்ணிட்டுருக்கிறேன் ஸோ லைக் வெரி எப்படி சொல்கிறது ஒரு ஹோம் டீம் அந்த மாதிரி ஒரு ஃபீல் அண்ட் எதுனாலுமே வி டிஸ்கஸ் அவர் சொன்ன மாதிரி திடீர்னு வந்து இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு ஐம் லைக் ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் கூட யோசிச்சது இல்லை பிகாஸ் தே மேக் மீ ஃபீல் ஸோ செக்யூர் ஸோ அந்த ஒரு இதில் எனக்கு எந்த ஒரு விதமான ஒரு டவுட்டோ எதுவுமே கிடையாது ஸோ தட்ஸ் ஹவு அண்ட் ஆர்டிஸ்ட் கேன் லைக் கிவ் தி பெஸ்ட் ஆன் ஸ்டேஜ் ஸோ அப்படி பண்ணது தான் எங்களோட ஒர்க் பண்ண எல்லா கான்சர்ட்டுமே ஸோ கண்டிப்பாக இங்கே கோவையில் பண்ணுறதும் ஒரு மெமரபுளான ஒரு நைட்டாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன் ஆக்சுவலாக ஒரு த்ரீ ஃபோர் கால்ஸு கோயம்புத்தூர்லேருந்து ஃபர்ஸ்ட் கோயம்புத்தில போட்டு லேஅவுட் வந்து ஸ்ட்ரைட் நார்மல் யூஷுவல் லேவுட்டா இருந்தது சென்னையில மட்டும் த்ரீ சிக்ஸ்டி பண்ணிட்டு கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கோயம்புத்தூர் ஏன்னா இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க சென்னைக்கு அவங்க இப்போ கோயம்புத்தூர் பண்ண போறீங்க ஆல்ரெடி புக் டிக்கெட் அவங்களோட ஸ்பெஷல் ரிக்வெஸ்டா வேணுனா அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எனக்கு வேணும் இங்க பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னு பண்ணுங்க சார் ஒன் திங் வாட் வி கேன் ப்ராமிஸ் A Little more extra better because in Chennai was an experiment number one, yeah. And in Coimbatore, I think Sir has added some special things, and there are some extra, some 10 different odd more mix coming in, I believe. Yeah, yeah, it's sir Many and Surprises, sir. A yeah. sir lot, <laughs> <laughs> lot of surprises, a lot of surprises. Two us, two and <coughs> half us. <laughs> <laughs> <half hours. laughs>

ஆர்டிஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் ஒன் பட் ஃபேன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் ஈவன் மோர் இம்பார்ட்டண்ட் ஸோ ஒரு ஃபேனாக வராங்கன்னா சார் அதெல்லாம் ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டார் போன ஷோல எடுத்தார் இந்த ஷோலயும் எடுத்துட்டாரு கோயம்புத்தூர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக கேர்ஃபுல்லாக கேரக்டர் பண்ணாஸ் என்ன ஒரு கல்ச்சரோட அந்த என்னோட யூஸ் டூட் இல்லை கான்சர்ட்ன்றது ரொம்ப புதுசு ஆக்சுவலா இப்போதான் அந்த கான்சர்ட் அப்படின்றது நீங்கள் பார்க்க பார்த்த இந்தியாவில் கான்சர்ட் அஸ் கல்ச்சராகவே ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு இதுவே ஆக்சுவலாக ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா நம்மலாம் அந்த கச்சேரி அந்த லைவ் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டே இருந்தது நம்ம கோயில் போவோம் கோயில் உட்காந்து பாட்டு கேட்போம் இல்ல ஒரு கிராமத்துல உட்காந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு கச்சேரி நடக்கும் அந்த மாதிரிலாம் நடக்கும் அந்த கல்ச்சர் திருப்பியும் வருது பட் கொஞ்சம் டெக்னிக்கலி அட்வான்ஸ்டா வருது நம்ம சொல்லுவோம் இல்லையா நம்ம அந்த கல்ச்சர் சேஞ்ச் எவ்ரி டுவெண்ட்டி இயர்ஸ் டுவெண்டி ஃபைவ் இயர்ஸ் வி சி ஏ கல்ச்சர் சேஞ்ச் அண்ட் ஐ திங்க் கோயம்புத்தூர் இஸ் ரெடி ஃபார் இட் சார் வந்து நம்ம நார்மலா நடத்துறது வந்து ஒரே வீடு பண்ணும்போது அவங்களால கண்டுபிடிக்க முடியாது

ஸோ ஒரே கேட்டகரி ரெண்டு பக்கமும் இருக்கும் அதே மாதிரி நாலு என்ட்ரி அவங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும் அவங்க வெளியே போகணும்னு நினைச்சாங்கன்னா ஈஸியா ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஃபுல்லாக வெளில போயிட்டு உள்ள வரதுக்கான ஆக்சஸ் கொடுக்கும் ஒரு சில கல்லூரி இதுல தேவை இருக்காதுன்னு நினைக்கிறோம் கான்சர்ட்ல அவரே எங்களோட எல்லா ஷோஸ்லயுமே மியூசிக் தான் சார் கோராவே இருந்திருக்கு போதை பொருட்களுக்கு நாங்க இடம் கொடுக்கறது இல்லை ரெண்டாவது நாங்க வர யூத்துக்கும் அதுதான் டு டீச் சரோட பிலாசபி அதுவாதான் இருந்திருக்கு அவர் என்ன சொல்றாருன்னா பாட்டுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா அதுவே ஒரு பெரிய போதை உங்களுக்கு வந்து ஒரு உடம்பு சரியில்லாம ஒரு சில பாட்லாம் எல்லாம் நீங்க ஒரு ரிலேஸ் ஆயிடுவீங்க உங்களுக்கு ஒரு சேடா இருக்கிறீங்க அந்த பாட்டை கேட்டீங்கன்னா ஒரு ஃபீல் ஒரு மாதிரி குஷி ஆயிடுவீங்க குஷியா இருக்கும் ஒரு பாட்ட கேட்டீங்கன்னா அந்த ஒரு பாட்டுன்றதே ஒரு போதம் ஆக்சுவலா நாங்க அதை தான் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கோ இந்த ஜென்ரேஷனுக்கோ ட்ரைங் டு டீச் நீங்க இந்த மாதிரி இருங்க அந்த மாதிரி எதுக்கு நம்ம போனோம் இந்த மாதிரி ஜாலியா இருக்கும் போது ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸ் இது வரைக்கும் எந்த விதமான ஷோஸ் ஷோஸ்லயுமே ட்ரிங்க்ஸோ இல்ல சிகரெட்ஸோ அது எதுவுமே நாங்கள் வந்து பெருசா அட்வடைஸ் பண்ணதே கிடையாது வெளிய வரவங்க அந்த மாதிரி சார் அது கண்டிப்பா செக் பண்ணி உள்ள அனுப்புவோம் சார் இன்னொன்று என்னதுன்னா பிப்டி பெர்சென்ட் ஹண்ட்ரட் பெர்சன்ட் நாங்க கொடுப்போம் தட் இஸ் எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் கண்டிப்பா பண்ணுவோம்ன்றது இப்போ கோயிலுக்கு நான் போறேன்

ஹேன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க அவ்வளோதான் இது மியூசிக்கல் நைட்டு அண்ட் மோரோவர் இது இது வந்து எப்படி சொல்றது மியூசிக்கால நம்ம எல்லாரும் இனி இனிஞ்சிருக்கிற ஒரு அந்த மோமெண்ட் அவ்வளோதான் ஸோ அந்த இடத்த நீங்கள் வந்து அதை நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்டாக தான் பார்க்கணும் ஒரு <coughs> <an> अडीनल इनकमोटेटी कॉन्स கோயிங் ஒன் டாக்ஸி ஆட்டோ சம்திங் அதை பிகாஸ் பெட்டர் மோட் ஆஃப் கமிங் சொல்லி பண்றது என்ன சார் வெல்ஃபேர் பண்றது வெல்ஃபேர் இல்லையா எப்போதுமே கோயம்புத்தூர்ல அந்த ஒரு ஆடியன்ஸோட இதுல பயங்கரமா இருக்கும் லாஸ்ட் டைம் நீங்க சொல்றது அதோட இது இது ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக இருக்கா இங்கே ஆடியன்ஸோட கனெக்ட் வந்து அவங்க அவங்க கொடுக்குற வைப்ரேஷன் தான் என்னால் பெர்ஃபார்மும் பண்ண முடியும் ஆக்சுவலி எந்த ஒரு கான்சர்ட் போனாலும் எனக்கு வந்து அந்த வைப் கரெக்டாக எனக்கு செட் ஆலைன்னா என்ன என்னோட என்னோட என்னோடய பெர்ஃபார்மன்ஸும் கம்மியாக தான் இருக்கும் ஸோ அங்கேருந்து கொடுக்குற வைப்பில் தான் ஐ பி ஏபிள் டு பெர்ஃபார்ம் மோர் ஸோ லாஸ்ட் டைம் இங்கே பண்ணதில் ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது கண்டிப்பாக இங்கேயும் இந்த டைமும் வைல்டாக இருக்கும் இன்னைக்கு அந்த டிஸ்கவுண்ட் கோட் ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இட்ஸ் பி ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஃபார் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் வேலிட் ஐடி கார்ட்ஸ் வில் ப்ரொவைட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இந்த கேன் யூஸ் இன் ஆல் இன்சைடர் புக் மை ஷோ போத் வெப்சைட்ஸ் ஒன்லி ஆன்லைன் டிக்கெட்ஸ் நாங்கள் இது வரைக்கும் ஆஃப்லைன் பண்ணுறதில்ல ஒன்லி ஆன்லைன்

நியூ லாட் ஆஃப் சர்பிரைசஸ் அது எப்படி சொல்லுங்க எனக்கு எப்பவுமே ஆக்சுவலி நான் இந்த வாட்டி டிசைட் பண்ணது என்னன்னா எந்தெந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் சிங்கர் எடுத்து நான் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இது பண்ணுன்னு சொல்லிட்டு எனக்கு ஸோ கன்ஃபார்மாக அது கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது பேசிட்டு अंततः वे हम विभिन्न बॉयस और देखिए और वो बॉयस विल परफॉर्म विल तो उरी और नल्ला क्वेश्चन नहीं ये क्या उठना के ट्रॉवा हो गया हम्म हम्म புரோகிராம்க்கு பேசலாம் மேடம் பேசலாம் நல்ல நல்ல ஐடியா தான் நம்ம இல்ல நான் ட்ரை மை பெஸ்ட் டு அவுட்

कंडीपा करें तो ना इन्नो फ्यू इन्नो फाइट एनीएसली म्यूजिक एडवर्स के वेल्लर को आउट होता सीरियसली आउट है बिकॉज़ एआई इज़ टेकिंग ओवर एंड कोई वैसे नोस तू डू द प्रॉम्स हीज़ गोइंग तू मेक द मन

கல் <laughs> மீண்டும் <laughs> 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 ன்று நன நன இனி ஒரு போதும் இல்லை கண்ணதான நீ நான குறகோடு ஒன்றாக இரநான நானே நான போகாது <laughs> <laughs> நீ போகாது நான் இருப்பேன் வாழ்ந்த கால உங்க யாவோ கணவாய் என்னைதடி கல்லறை கூட சென்னல் ஒன்று வயசு உங்கள் முகம் பாதுக்கப்புறம் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐஎ் டமில் பெல் ஐக்கோனை கிளிக் செய்யுங்கள்